ஹாய், இது வந்து நாங்கள் சென்னையில் முரசு ஆபீஸில் கேப்டன் வச்சுருக்காங்கன்னு நாங்களும் போய் பார்க்கலான்னு நாங்கள் போனோம். எல்லாரும் சொல்கிற மாதிரி உள்ளே போனால் போலீஸ் பாதுகாப்பு எப்போதுமே இருக்குது. ஏன்னா மத்தியானம்தான் எல்லாருமே நிறைய கூட்டம் வரும்னு சொன்னாங்க. இந்த இது நாங்கள் வந்து காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு போனோம். அதனால் அங்கே அவ்வளவு கூட்டம் இல்லை. அங்கே போகும்போதே கொஞ்சம் பூ வாங்கிட்டு போயிட்டோம். அவர் அவர் ஒவ்வொரு படத்துலையும் நடித்த ஸ்டில்லு அங்கங்கே அப்படி அப்படியே அவர் பேசின வசனம் எல்லாமே எழுதி வச்சுருந்தாங்க. பார்த்தாலே ஒரு தெய்வீகமாக இருந்துச்சு. ஆனால் எல்லாரும் சொன்ன மாதிரி அது சமாதி இல்லை, கோயில் தான். ஏன்னா அது உள்ள நுழைஞ்சாலே பெருமாள் கோயிலில் சத்தம் கேட்கணும், ஓம் ஓம் ஓம்னு அந்த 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 ரேடியோ வந்து அவ்வளவு அழகா ஆடியோவை அப்படி வச்சிருக்கிறாங்க. உள்ள நம்ம நுழையும் போதே ஒரு கோயிலுக்குள்ள போற மாதிரியே தான் நமக்கு கேட்குது. விருப்பம் உள்ளவர்கள் வந்து நன்கொடை வழங்கலான்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. நானும் அவரை போய் பார்க்கறதுக்கு போயிருந்தேன். என்னமோ நாங்கள் போற நேரம் கொஞ்சம் கூட்டம் இல்லை. பார்த்த உடனே கையெடுத்து கும்பிடணும்னு தான் தோணுது யாருக்குமே. நாங்களும் போய் பூவெல்லாம் போட்டு சாமியை கும்பிட்டுட்டு நாங்களும் வெளியில வந்தோம். இது வந்து மத்தியான நேரம்னா எப்போதும் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். போலீஸ் பாதுகாப்பு எதுக்கு இருக்காங்கன்னா யாராவது ஒருத்தர் பிரபலம் வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதுக்காக அந்த போலீஸ் பாதுகாப்பு எப்போதும் இருக்குது. நாங்களும் சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அப்புறம் பார்த்தா அங்கே நிற்கிற எல்லாருமே தான் ஒரு போட்டோ எடுங்க வீடியோ எடுங்கன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அங்கே யாரும் இல்லைன்னா அவங்கவுங்கள எடுக்க சொல்லிக்கிறாங்க. நாங்களும் ரெண்டு பேருக்கு எடுத்து கொடுத்தோம். நாங்களும் நின்று போட்டோவும் எடுத்தோம், வீடியோவும் எடுத்தோம். அவர் நடித்த ஒவ்வொரு படத்தில் உள்ள ஸ்டில்லு எல்லாமே வச்சுருந்தாங்க. சில பேர் அதை பார்த்து இந்த ஸ்டில்லை பார்த்தே அழுதுகிட்டு நின்னாங்க ரொம்ப பேர். நம்ம அது உள்ள நுழைஞ்சாலே பார்த்தாலே எல்லாருக்கும் கண்ணீர் வருது.
வர்றவங்க அத்தனை பேரும் ஃபோட்டோ வீடியோ அதுதான் எல்லாருமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் உள்ளவங்களுக்கு நாங்களும் வீடியோ எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வெளியில் வந்து அவரோட உருவத்து பக்கத்தில் நின்று நானும் ஃபோட்டோ எடுத்துட்டு பக்கத்தில் எம்ஜிஆர் சிலை வச்சிருக்கிறாங்க, அங்கேயும் ஃபோட்டோ எடுத்துட்டு நேரில் தான் அவரோட பார்க்க முடியல, அவரோட கோயிலையாவது பார்த்த திருப்தியோட நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.